Bigg Boss season nine Tamil. நான் Jackie Sekar. Jackie டிவிக்காக நம்மோடு ஸ்பெஷல் வீடியோவில் உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
Right. இது வந்து பார்வதி பற்றிய ஒரு வீடியோ. அதுவும் முக்கிய முக்கியமாக கேப்டன்சி டாஸ்கில் அவங்க எவ்வளோலாம் சொதப்பியிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
ஆ.
நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்வதி வந்து எல்லா இடத்துலையுமே எந்த கேம், எந்த கேப்டன்சி கேம் எல்லாத்தையுமே ஸ்பாய்லர் பண்ணனாலே இந்த சீசன் நைன் வந்து போகலை அப்படின்றதும் ஒழுங்காக போகலைன்றதையும் சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தையும் முன்னிறுத்தி சொல்லியிருக்கோம், பார்வதி இல்லைன்னா அந்த கேம் இல்லைன்றதை ஒரு பதினஞ்சு நாளில் சொன்னோம்.
ம். எஸ்.
அதாவது எடுத்ததுமே வந்து ஒரு விஷயத்த ஒன்று கான்ட்ரவர்சி பண்ணிகிட்டே இருக்காங்கன்ட்டு அதையே பண்ணிகிட்டே இருந்தா, எப்பயுமே அதையே பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ இருபத்தஞ்சு நாள் வரலையும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து இதுலேயே வந்தாங்க, ப்ரொமோவிலே வந்தாங்க. வைல்டு கார்டு வந்த அப்புறம் தான் அவங்க வந்து கொஞ்சமாக குறைஞ்சாங்க. அப்பவும் வீக்கெண்ட் எபிசோட்லாம் அவங்களே வரா மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நன்றாக இந்த கேமை புரிஞ்ச ஒரு ஊடகத்துறையில் ரொம்ப நாள் இருந்தவங்களுக்கும் ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தவங்களுக்கு இது நல்லாவே தெரியும்.
ம்.
அதை வச்சு அவங்க வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் எல்லாருடைய ஸ்பேஸுமே காலி பண்ணும்போது எல்லோருடைய திறமைகளுமே அதில் வந்து அடிபட்டு போகுது. விக்கல் விக்ரமாக சொன்னார், நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு அதெல்லாம் வெளியே போகவும் போகுதுன்றதையும் வெளிப்படையாக சொன்னார்.
ஆ. ம்.
ஸோ இது குறித்தான விஷயங்களை தான் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் பண்ணுங்க.
ஆ, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீங்க வந்து இன்ட்ரோல சொல்ல விட்டீங்க ஜாக்கி.
Please please.
அதாவது என்னன்னா, பார்வதி ஒரு கேமை எந்த அளவுக்கு கெடுக்கிறாங்கன்றப்ப, இந்த ஸ்கூல் டாஸ்க்னு ஒரு கேம் வந்தது இல்லையா, அதுல நீங்க சொல்லவே சொன்னீங்க, அவங்கள வந்து ஸ்கூல் டாஸ்க்ல அந்த இந்த வார்டனா போட்டு போய் கிச்சன்ல உட்கார வச்சதுனால மட்டும்தான் இந்த கேம் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு.
ம் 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 Exactly what I'm saying. அதனால தான் நான் சொன்னேன், அதாவது ஒருத்தவங்க பங்களிப்பு இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடக்க முடியாது, அதில் பார்வதி இல்லாமல் போக முடியாதுன்றத ஒரு பெருமைக்கு சொன்னாலும் கூட அவங்களே எல்லாருடைய இடத்தையுமே எல்லாருடைய திறமைகளையுமே மங்க வச்சா, எல்லா விஷயத்துக்கும் எதிர்ப்பு சொன்னா, எல்லாத்துக்குமே வந்து சண்டித்தனம் பண்ணா, அழிச்சாட்டம் பண்ணா அது எப்படி உருப்படும்?
ம்.
இதனால தான் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டோம், இந்த பிக் பாஸ் சீசன் நைனுக்கு வந்தவங்களாம் பாவம், காரணம் அவங்களுடைய ஸ்பேஸ் எல்லாத்தையுமே பார்வதியை எடுத்து சாப்பிட்டுடுறாங்க, அதனாலே வந்து அவங்களுடைய திறமைகள் வெளியே தெரியாமல் போயிடுது, இவங்களை சுற்றியே போயிட்டு இருக்கு.
ஆ.
சி பிக் பாஸ் வீட்டை பொறுத்தவரையிலையும் ஒரு சண்டை நடக்கணும், ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட் உருவாகணும், அதுக்கு எல்லாரும் ஆச்சு.
ம்.
எப்பயுமே ஒருத்தர் கான்ஃப்ளிக்ட் உருவாக்கிட்டே இருந்தாங்கன்னா சரி ப்ளீஸ்.
இல்ல, இதே விஷயம் தான் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் செவன்ல இருந்தது ஜாக்கி.
ஆ ஓகே.
ஆனா அங்க ஒருத்தர் பயங்கர ஸ்மார்ட்டா இருந்து அவர் வெளியேற்றப்பட்டதுனால நிறைய அதுல வந்து உங்களுக்கு கேள்விகள் எழுந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த கேம்ல கொஞ்சம் கொஞ்சமாவது ஒரு டிஃபரன்சியேஷன் இருந்தது.
ம் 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 ம்
அங்க ஒரு பொண்ணு வந்து அதை எதிர்த்து நின்னதுனால நீங்க அது உங்களுக்கு வந்து ஒரு கண்டென்ட்டா மாறுச்சு, அது புரியுது.
எஸ் எஸ்
ஆனா இங்க அதே லெவலுக்கு தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா அ, பாரு பாரு இது நீங்க பண்றது நல்லா இல்ல பாரு, நீங்க பண்றது நல்லா இல்ல.
ம் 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 ம்
எப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க? மூணாவது வாரத்துல இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க.
ஆமா,
இன்னி வரை இப்ப போன வாரமுமே பண்ணாங்க. எத்தனை தடவை பாரு உங்களுக்கு சொல்றது, எப்படி சொன்னா நீங்க கேப்பீங்க அப்படின்ட்டு ஹோஸ்ட் கத்துறாரு.
ஆ ம்
சரி, ஹோஸ்ட் தான் இப்படி புலம்புறாருன்னு பார்த்தா பிக் பாஸ் வந்து மைக்க மறைச்சின்னு பேசுறீங்கன்றதுல இருந்து எல்லாத்தையுமே பிக் பாஸ் கேக்குறாரு.
பிக் பாஸும் போல போறாரு.
இப்ப பிக் பாஸ் அப்படி கேட்டதுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்கணும்?
திரும்பவும் பேசுறாங்க. அதுல என்ன அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா, இன்னும் நம்ம கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறாரு போல இருக்குன்னு பேசினா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதேதான்
அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அதை எப்படி மடமாத்தணுன்றதும் தெரியும்.
அதேதான்
அதனாலதான் அவர் நேற்று பிக் பாஸ் பேசும்போதே ஒரு வார்த்தை சொன்னாரு, ஹோ உங்களை பொறுத்தவரை இதெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட், ஆ ஆ கான்டென்ட் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டென்ட்.
ஏன்னா நீங்க எப்படி வேணாலும் மாற்றி பேசுவீங்க.
ம்
ஆனா இதை ரெகுலராக பார்த்துக்கிட்டு வர்ற மனிதர்களை படிக்கிற ஆட்களுக்கு ஈஸியாக உங்களை வந்து ஈஸியாக சொல்ல முடியும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத சொல்ல முடியும்.
எஸ்
ஆனால் உங்களை வந்து இந்த பார்வை இல்லாமல் இன்னொருத்தவங்க பார்ப்பாங்களா, அவங்க நிச்சயமாக உங்களை கொண்டாடுவாங்க.
ஆ உண்மையிலேயே.
புரியுதுங்களா? ஸோ எதை எதை அதாவது ரெண்டு விதமான வெற்றிகள் இருக்கு.
ஆ
எதை செய்தாவது வெற்றி பெறுவது ஒன்று, இப்படித்தான் வெற்றி பெற வேண்டும் என்று காத்திருந்து வெற்றி பெறுவது ஒன்று. ரெண்டாவது வகையாக இருக்கிறவங்க பார்வதியுடைய செயலை எதிர்க்கிறாங்க அவங்க, ஏன்னா அவங்க எத்திக்ஸுக்கு எதிராக விளையாடிட்டு இருக்காங்க.
எஸ்
ஆனால் எப்படி வேணாலும் வெற்றி பெறலாம்னு நினைக்கிறான்ல, அவன் பார்வதியை கொண்டாடிட்டு இருக்கான். தப்பு கிடையாது. நான் அதை தான் சொல்கிறேன். இந்த நான் எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், ஒரு லட்சம் பேர் ஒரு ஒரு வாக்கு இருக்கு, ரெண்டு பேர் இது போட்டிடுறாங்க.
ம் ம் ம்
ஒருத்தவங்களுக்கு ஐம்பதாயிரம் வாக்கு, இன்னொருத்தவங்களுக்கு நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வந்து ஒரு வாக்கு இந்த பக்கம் வந்தாலும் அவன் தான் ஜெயிச்சான்.
எஸ்
அப்போ நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருக்கான்ல, அவனுடைய ஐடியாலஜி இருக்குல்ல, அவனும் இந்த சமூகத்தில் ஒரு ஆள்.
ஆப்வியஸ்.
அதனால அவனுடைய கருத்தை மதிக்கிறோம். ஆனால் அதை விட அதீதமான கருத்து இங்கே இருக்கு. அதை மீறியும் என்ன அநியாயங்கள் வெற்றி பெறும்.
ஆ
வெற்றி பெறும்போது இதை நீங்க போராடணும். அப்படிதான் இந்த மனித சமுதாயம் போரிலிருந்து எல்லா விஷயத்துக்கும் போராடி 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 தான் இவ்வளவு தூரம் நிற்கிது. ரைட்? சரி, இப்போ நீங்க வந்து நம்ம ம் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, இதுல முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஜாக்கி. இப்ப நீங்க இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் பேசிட்டோம், கரெக்ட். ஆனா இவ்வளோ விஷயங்கள் ஒருத்தவங்க மாத்தி பேசுறதா இருக்கட்டும் பண்ணும்பொழுது கூட ரூல் உங்க கையில இருக்கு.
ம்
அந்த ஒருத்தவங்க அந்த பவர்னு சொல்லுவோம்ல, அது வந்து இருக்கிறது உங்க கையில இருக்கு. பிக் பாஸ் கையிலையும் அந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்கள்ட்டையும் ஹோஸ்டுகிட்டையும் இருக்கு.
ஆமா இருக்கு.
அப்படி இருக்கும் பொழுதே நீங்க அதை லூஸ்ல விடுறது தான் இங்க பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குன்னு நான் சொல்றேன்.
எக்ஸாக்ட்.
அதாவது சின்ன சின்ன விஷயங்கள். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க உங்களை டிஸ்ஓன் பண்றேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா பண்ணிக்கோ, அவ்வளவுதான்.
ம் ம் ஆ
இப்ப நீ டிஸ்ஓன் பண்றதுனால என்ன பண்றது? உங்களை ஆரம்பத்துல இருந்து நான் உங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, அவங்க அந்த மொமெண்ட்ல தான் வச்சிருக்காங்கன்றத ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது டிஸ்ஓன் பண்ணிட்டேன், எனக்கு என்னால இந்த மாதிரி நீங்க பேசுறதுனால அங்க ஒண்ணுமே ஆக போறது இல்ல.
ம் ம்
உதாரணத்திற்கு இத நீ செஞ்சா அடுத்த வாட்டி கேப்டன்ஷிப்ல இருக்க முடியாதுன்னு ஒருத்தர்ட்ட சொல்றீங்க, எஃப்ஜே கிட்ட.
ஆ ம் ம்
நான் பார்வை மட்டும் சொல்லி இந்த இடத்துல எஃப்ஜேவையுமே கொண்டு வரேன். ஏன்னா அவருமே என்னன்னா வேற ஒரு விஷயத்துல டிஸ்ட்ராக்ட் ஆறாங்க.
ம் ம்
இப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்ட்ராக்ட் பயங்கரமாக ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா இன்டைரக்ட்லி பாத்தீங்கன்னா பாரு.
தாரு. எஸ், இது என்னன்னா ஒரு கண்டிப்பும் ஒரு தண்டனையும் இல்லாமல் ஒரு ஒரு சிஸ்டம் வந்து ஏங்காது.
ஆ அப்பா அதுதான் எனக்கு அந்த வார்த்தை வரல ஜாக்கி.
அந்த வார்த்தை வரல, அதுக்கு தான் நான் வந்தேன். இப்போ இந்த உதாரணத்துக்கு நம்ம ஊரில் ஹெல்மெட் போனால் ஃபைன், சிக்னல் மீறினா ஃபைன், இதெல்லாம் ஃபைன் தான்.
ஆ
ஆனால் உங்கள் லைசன்ஸில் இந்த பாயிண்ட்லாம் கம்மியாக்குவோம், ஒரு கட்டத்தில் நீங்கள் வண்டியை ஓட்ட முடியாதுன்னா எப்படி இந்த தவறுகள் தொடர்ந்து நடக்கும்?
அவ்வளவுதான்.
இது ஒரு எமர்ஜென்சி நடக்கிறது வேற.
ம்
எப்பயுமே நடக்கும்போது நான் பணத்தை கட்டி போயிட்டே இருக்கேன்ற ஒரு மனநிலை வந்ததுன்னா பெரிய விபத்தை தவிர்த்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பணத்தை கட்டி போயிட்டே இருப்பேன்னா அப்போ எல்லாருமே மீறுவோம், பணம் தானே கட்டிக்கிறோம் அப்படின்றோம்.
அவ்வளவுதான்.
இங்கே இங்கிலாந்தில் நீங்கள் வண்டி ஓட்டுனீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ரூலை மீறும் போதும் மீறும் போதும் உங்களுக்கு பாயிண்ட் வந்து வச்சுட்டே வருவாங்க.
ம்
அது அமீரகமாக இருக்கட்டும், வெஸ்டர்ன்ஸ் கண்ட்ரியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே நீங்கள் சிக்னலை மதிக்கலை, ரூலை மீறுறீங்கன்னா உங்கள் பாயிண்ட் வந்து ஒரு கட்டத்தில் உங்கள் லைசன்ஸே கேன்சல் பண்ணுறாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வண்டியை ஓட்ட முடியாது, அது அஃபென்ஸ் தூக்கி உள்ளார வச்சுருவான்.
ம்
இதுதான் அங்கே சுச்சுவேஷன். அப்போ இங்கே எல்லாம் ஒரு ஒழுங்கோட போயிட்டு இருக்கான், புரியுதுங்களா?
ம் இல்ல இல்ல அதுல சரி அப்படியே லைசன்ஸ் உங்களுக்கு உடனே கொடுத்துருவானான்னு கேட்டா கிடையாது.
சொல்லுங்க. ம் கிடையாது. ம்
முதல்ல எந்த அளவுக்கு உங்களுக்கு டஃப் கொடுத்தாங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்கு டஃப் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கையில லைசன்ஸ் கிடைக்கும்.
அப்ப இந்த பயங்கள்லாம் இருக்கும்போது இங்க இவ்வளவு இடத்துலயும் வந்து எல்லா இடத்துலயுமே கேமராஸ் தான் இருக்குது, எல்லாரும் அதே ஒழுங்கா போறான். ஏன் போறான்னா தண்டனைகள் கடுமையா இருக்கு,
ஆ
புரியுதா? ஸோ இதுதான் இங்க இருக்கிற பேஸ். அந்த மாதிரி தான் இங்கேயும் ஏதாவது வரணும்னோ, ஆனா இங்க அது வரா மாதிரி இல்லை. இருந்தாலும் அவங்க பார்வதி எவ்வளவு கேமை வந்து, அது முக்கியமாக கேப்டன்சில வந்து எவ்வளவு வந்து அவங்க வந்து மீறி இருக்காங்க, அதனால இந்த ஆட்டமும் சரி இந்த கேமும் சரி எவ்வளோ ஸ்பாயில் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், தொடர்ந்து பேசியும் இருந்தேன்.
ஆ எஸ்
ஸோ ஒருத்தவங்க வீரான்னு ஒருத்தவங்க வந்து ட்விட்டரில் ஒரு அக்கௌண்ட்டில் அவங்க ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. நம்ம இதெல்லாம் சொன்னதை அவங்க வரிசையில் போட்டிருந்தாங்க போது நம்ம ரெஃபரன்ஸ்க்காக அதை எடுத்து வச்சு பேசுகிறோம்.
ஓகே
அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம இதெல்லாம் பேசியிருக்கோம், ஒரு ஒரு கேப்டன்சிலையும் பேசியிருக்கோம்.
ஓகே ஆமாமா.
இதை தொடர்ந்து அவங்களுடைய எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணுற விஷயத்தையும் பேசணும்.
ம்
பட் இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் நினைவு கூறலுக்காக அதை எடுத்துக்கிறோம். ரைட்?
ஓகே.
ம்
அதாவது முதல் கேப்டன்சில என்ன அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷாரோட கேப்டன்சில துஷாரோடைய கேப்டன்சில அவங்க ஃபர்ஸ்ட் துஷாரே சொல்வார், எனக்கு வந்து அவங்க பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க, கேப்டன் ஆயிடு கேப்டன் ஆயிடு, வந்து கேப்டன் ஆனா நீ எங்களை கொஞ்சம் பாத்துக்கணும் என்ன அப்படின்னு சொன்னாங்க.
எஸ். ம் ம் ம்
அந்த மாதிரி நான் இல்லை அப்படின்றப்பவே அவங்க மாற ஆரம்பிச்சாங்க. அதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கவுண்டர் டாப்ல போய் உட்காருவாங்களே கிச்சன்ல, கிச்சன்ல உட்காரும் பொழுதே துஷார் கிட்ட வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து இறங்கு அப்படின்னும் பொழுது நீங்க டக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க எப்பவுமே செய்யறது வந்து உடனேவே உங்களை வந்து மட்டம் தட்டுவாங்க.
ம் ஆமாம், மட்டம் தட்டுறது. ஆமாம்,
அதுவும் மட்டம்னா சாதாரணமா இல்ல, ரொம்ப அசிங்கப்படுத்தி சீச்சி நீலாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு ஆ
சிக்ஸ்த்து செவன்த் பையன் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் அவர் தோத்து போனார்.
எஸ்
அந்த இடத்துல ஒரு வீறு கொண்டு எழுந்து ரொம்ப ஒரு, ஏன்னா ரொம்ப இளங்கின பையன், அவனுக்கு வா வாழ்வியல் அனுபவம்லாம் பெருசாக கிடையாது. இந்த நந்தினியா யாரோ ஒருத்தவங்க போகிறது கூட அழுவார், அவரு பயங்கரமாக அழுவார்.
ஆமாமா
அந்த மாதிரியான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், இந்த மாதிரியான அந்த ஃபோன்லாம் இல்லாமல் ஜென்சி பசங்களில் வந்து ஃபோனே இல்லாமல் உள்ளார வந்து மாட்டிக்கிட்டு குழப்பங்கள் இருக்குல்ல, அந்த குழப்பங்களே அவர் போனார். இன்னொன்று அவருக்கு பெரிய மனிதர்களை வந்து ஹேண்டில் பண்ணுற திறமைகள்லாம் கிடையாது, அதான் உண்மை. இந்த பொண்ணு கூட அறுபது ரூபா கூட அந்த பையன் வரணும் பையன் வரணும், எதுக்கு வரணும், நீ வெளியே போய் பார்த்துக்கோ, ஒன்றும் இல்லை, அவன் ஒன்றுமே கிடையாது, சும்மா வந்து கூட பொம்மை மாதிரி இருக்கிறது எதுக்கு சொல்லுங்க.
அவ்வளவுதான். எஸ்
அதனால அதனால அவருக்கு அனுபவமின்மை தான் காரணம். தப்பு, நல்ல பையன் தான், அதில் மாற்றம் கருத்து இல்லை. ஒருத்தவங்க போகும்போது அவங்களுடைய வருத்தங்களை பகிர்ந்து அழுறதுன்றது இருக்குல்ல, ஒருத்தன் சாப்பாடு இல்லாமல் இருக்கும்போது வந்து கட்டி பிடிக்கிறதுன்றது இருக்குல்ல, அதெல்லாம் அவருடைய நல்ல குணங்கள், நல்ல பையன், அதில் மாற்றம் இல்லை.
ம். எஸ்.
ஆனால் இந்த கேமுக்கு அவர் ஒத்து வரக்கூடாது.
அது ஒண்ணு ஜாக்கி. இன்னொன்னு ஒண்ணு, இப்ப அவரை வந்து இப்படி அடிச்சாங்களா, சிக்ஸ்த் செவன்த் பையன் மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி அடிச்சாங்களா?
ஆ ம் ம்
அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து இது துஷாருக்கு, மற்ற இடங்கள்லயும் பெருசா அவங்க துஷாரை மடிச்சாங்களான்னு கேட்ட கிடையாது.
அடுத்தது வந்து க கனி, அடுத்தது வந்து கனி, ரெண்டாவது கேப்டன் வந்து கனி, ரெண்டாவது கேப்டன் கனி அப்படி சொல்லுவாங்க.
கனி. இப்ப இது இதுதான் ஆப்போசிட். ஆ, அடுத்த கேப்டன் வந்து கனி.
ஆ ம்
இப்ப நீங்க இவ்வளவு நேரம் வரைக்கும் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், துஷார் வந்து பெருசா வந்து அனுபவம் இல்லாதவர்னு.
ம்
நிறைய அனுபவங்கள் இருக்கு இவங்களுக்கு, கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு குழந்தை இருக்கு அவங்களுக்கு. வா- இந்த இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, எப்படி சொல்றது, மீடியா மாதிரியான ஒரு ஃபீல்ட்லயும் இருந்த ஒரு ஆள் தான் கனி.
ம்
ஆனா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட். அதை தான் நான் இப்ப சொல்ல வரேன்.
ம்
துஷார் மாதிரியான ஆளை வந்து அப்படி மதிக்கல. இப்ப கனி மாதிரியான ஆள்கிட்ட அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன், இதை வந்து அவங்க திரும்ப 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 பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
உதாரணத்திற்கு கொண்டு வந்து அவங்களோட துணியை கொண்டு வந்து கொடுக்கணுங்க, தரையில வச்சுட்டு போவாங்க அவங்க.
தரையிலே வைப்பாங்க, தரையில வைப்பாங்கங்க, தரையில வைப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு யாருங்க யோசிச்சு பாருங்க, என்னதான் நீங்க டெலிவரியே பண்றதா இருந்தாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க, கையில எடுத்து போய் கொடுப்பீங்க.
அ, ம், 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 ம். எஸ்.
அம்மா லாண்டி கடையிலேருந்து வந்திருக்கேன், கையில கொடுப்பீங்க, காசு வாங்கிட்டு போவீங்க.
எஸ். ம். ம், ம்.
தரையில வைப்பாங்க. அந்த தரையில வைக்கிறத எடுங்கன்றதே அங்கே பெரிய பிரச்சனையா இருக்கும்.
அதேதான். இது வந்து இந்த தரையில வைக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இவரோட கேப்டன்சில பண்ணுவாங்க, பிரவீனோட கேப்டன்சில பண்ணுவாங்க ஜாக்கி.
ம்
பட் கனிக்கு இதை அவங்க செஞ்சாங்க.
ஓ ஓகே, ஆமா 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 பிரவீன் தான் வந்து ப பஞ்சாயத்துக்கு வருவார்.
ஓகேங்களா? ஆனா பஞ்சாயத்துக்கு வருவார். ஆனா
அப்புறம் தான் வந்து திவாகர்கிட்ட போய் சண்டையா மாறும். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆ
ஒன்னா ஆனா அந்த க கனி இருந்தப்பதான் வந்து டாஸ்க் வந்து அந்த இது கியூசி டாஸ்க், அந்த கியூசி டாஸ்கே கெடுத்தாங்க.
ஆ ஆ
அதாவது எப்படி கெடுத்தாங்கன்னா, ஒரு ஜாலியா போக வேண்டிய ஒரு கியூசி டாஸ்க அவங்க எனக்கு வந்து இவன் பண்ணல, எனக்கு அது பண்ணல, எனக்கு இது பண்ணலன்னு சொல்லி.
ம் அதாவது லஞ்சம் வாங்குற இன்ஸ்பெக்டருக்கு லெவலுக்கு அவங்க பண்ணாங்க.
ஆமா.
இந்தியன்ல வந்து எல்லாத்துக்கும் பிரேக் இன்ஸ்பெக்டர் காசு வாங்குறது அந்த மாதிரி வேலையை தான் பண்ணாங்க. அது திவாகரும் ஒத்து ஊத்துனாரு, அதனாலே வந்து காலி பண்ணாங்க.
அவங்க எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் அதை தான் இப்போ ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி வீடியோல கூட சொன்னேன், திவாகர் வந்து நீங்க சொல்றதை செய்வார், அவருக்கும் ஒன்றும் அவர் ஒன்றும் பெருசா நான் வந்து திவாகர் சூப்பர்னு சொல்ல வரல.
ம் ம்
ஆனா திவாகருக்கு தோணாததை கூட தோண வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பார்வதி.
இன்னொன்னு திரும்ப திரும்ப அவர் சொல்லுவார்.
ஆ
அந்த திரும்ப திரும்ப சொல்றதே டார்ச்சரா இருக்கும், புரியுதுங்களா? அதுல வந்து எல்லாரும் அதிர அதிர்றதும் பயப்படுறதும் அவர் ரொம்ப புரிஞ்சுட்டு அதையே அவர் வந்து ஒரு டாஸ்கா ஒரு இதுவா பண்ண ஆரம்பிச்சாரு.
எஸ் எஸ் ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சாரு.
ம் அடுத்தது மூணாவது பிரவீன், மூணாவது கேப்டன் பிரவீன்.
ஓகேவா? அடுத்தது வந்து மூணாவது வந்து பிரவீன். பிரவீன் மூணாவது கேப்டன் பிரவீன் கிட்ட என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரோட வந்து டே ஒன்ல இருந்து அவரை ட்ரிகர் பண்ணிட்டே இருப்பாங்க.
எஸ். ம் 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 ம்
உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, அவர் பேசுவாருங்க, இவங்க அந்த துணியை கீழே வச்சிருவாங்கல்ல, அந்த இடத்துல அவர் பேசுவாரு.
ம் ம்
பேசும்போது அவங்க சொன்னாங்க, என்ன கிட்ட வந்து பேசுறீங்க, ஏன் என் மேல படாம பேசுங்கன்னுவாங்க, என் ஒன் ஃபீட் நின்னு பேசுங்க என்கிட்டன்னுவாங்க.
படாம பேசுங்க.
அவர் வந்து ஒண்ணுமே புரியாது அவருக்கு. நான் எங்க அப்படி சொன்னேன் ஃபர்ஸ்ட் இது ஒண்ணு. அதே மாதிரி அவர் ஆர்மின்னு ஆரம்பிப்பாரு. நீங்க ஆர்மின்னு சொன்னேன், ஆர்மி ஸ்கூல்னு கன்ஃபார்ம் பண்ணு கன்ஃபார்ம் பண்ணு கன்ஃபார்ம் பண்ணு, ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமும் மதிக்க முடியாது அப்படின்வாங்க.
ஆ ம் கன்ஃபார்ம். ஆ ஆ அப்படின்னு.
ம்
நீங்க அதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவங்களுடைய. துஷாரை வந்து இப்படி கனியை வந்து வேலை பண்ண மாட்டேன்னாங்க. அடுத்து இவர்கிட்டயே வந்து ஆர்மி நான் மதிக்க மாட்டேன் அப்படின்றதா இருக்கட்டும்,
அந்த கேப்டன்சி அந்த கேப்டனுக்கும் மதிய மரியாதை இல்லை அங்கேயும்.
டக்குன்னு உமன் கார்டு ஏதாவது ஒண்ணா உமன் கார்டு இல்லைன்னா வந்து நீங்க என்ன இன்டிமிடேட் பண்றீங்க அப்படின்னு சொல்றது.
ஆமாம், உமன் கார்டு. ஆமாம்.
இந்த விஷயத்த அவர்கிட்ட பண்ணாங்க. நாலாவது கேப்டன், ஆமா நாலாவது கேப்டன் திவ்யா.
அடுத்தது திவ்யா. அடுத்தது திவ்யா. திவ்யா எஸ்.
திவ்யா கிட்ட அவங்க பண்ணதே வந்து சூப்பரான ஒரு கேம் பிளே.
ம்
வந்த உடனேவே திவ்யா கிட்ட உட்காந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டாங்க.
நேற்று நைட்டு கூட பேசணும், இந்த போன ஸ்பெஷல் வீடியோவில் பேச அதான் சொன்னேன், இது எல்லாம் நம்ம பேசணும்.
ஆமா
ஆனால் கேப்டன்சியை பற்றி அங்கங்கே பேசியிருக்கோம்.
ஆ
இதை வந்து வருஷம் வரும்போது தான், அதனால தான் நான் திரும்ப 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 சொல்கிறது, அதாவது பிக் பாஸுக்கு மரியாதை வேணும், ஹோஸ்ட்டுக்கு மரியாதை வேணும், அப்பதான் நீ தேர்ந்தெடுக்கிற ஆளுக்கே மரியாதை இருக்கும்.
அதேதான் கேப்டனுக்கு.
இதை நம்ம ஸ்பெஷல் வீடியோவை என்னைக்கு போட்டோம்? பதினஞ்சாவது நாளே இருபது நாள் நாளே போட்டோம். நம்ம இந்த கேம் வந்து இப்படி ஸ்பாயில் ஆகி போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அப்படிதான். நான் குடிச்ச பாலெல்லாம் ரத்தமாக போகுதுன்ற மாதிரி நம்மளுக்கு இதில் வந்து ஒரு சி ஒரு நிகழ்ச்சி நம்மளும் பார்க்குறோம், நம்மளும் அதை பங்கு பெறுறோம்.
அவ்வளோ
நோயிங்களே அன்னோயிங்களே நம்ம அது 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 சிறப்பாக இருந்தால் தான் நாமளும் சிறப்பாக இருக்க முடியும், சில விஷயங்களை பேச முடியும். ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப த ததுக்கின தொம்ப போகும்போது ஒரு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதை தான் நம்ம சொல்கிறோம். இது ஆஸ் யூஷுவல், இது கடைசியாக ஒரு கேம், வெளில வர போகிறாங்க, எல்லாரும் பேச போகிறாங்க, எல்லாம் பண்ண போகிறாங்க. ஆனால் அதில் இருக்கிற மனிதர்களுடைய நிலைப்பாடுகளை பற்றி தான் நம்ம விமர்சனம் பண்ணுறோம். மறுபடியும் தனிப்பட்ட மனிதர்கள் மீது நமக்கு எந்த வருத்தங்களும் கிடையாது, கோபங்களும் கிடையாது, தாபங்களும் கிடையாது. அதே மாதிரி நம்ம வீடியோவில் எப்பயுமே வெளியில் அவங்க பண்ணிட்டு அந்த இங்கே உள்ளார வந்து பேசவே மாட்டோம்.
அவ்வளோதான்.
தேவைப்பட்டால் ஒழிய அந்த விஷயத்தை பேசுவோம். இந்த வீட்டில் இன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்க, that's all right, please.
ஓகேவா? ஸோ இந்த விஷயம் வந்து யாருது, திவ்யாவுக்கு பண்ணுவாங்க.
ம்
கடைசியில் அவங்க திவ்யாவுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சொன்ன விஷயத்தையே எடுத்துட்டு வந்து அவங்கள்ட்ட இவங்க தான் போய் போய் கேட்பாங்க, எப்படி போகுது எப்படி போகுதுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு மறுநாள் என்ன பண்ணாங்கன்னா, டப்புன்னு எங்க வீட்டுல எப்படி இருக்காங்கன்றத பத்தி நீங்க பேசாதீங்க, இந்த மாதிரி ஒரு பெண்ணை பத்தி தவறா பேசாதீங்கன்றவாங்க.
ம் ஆமாம், என்னங்க இல்லைங்க, அவங்க ரொம்ப கேஷுவலாக கேட்பாங்க. சாப்பிட வரலையே, நேற்று பேசுனதை வச்சு இன்னும் ஞாபகத்தில் இருக்கீங்களா, அதை பற்றியே நினச்சிக்கலாம் வாங்கன்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லுவாங்க.
அவ்வளவுதான்.
அப்படியே புரூட்டல் அட்டாக் பண்ணி நிலகொலையை வச்சு.
ம்
ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்டயும் திரும்ப பேசுவாங்க, அவங்களையும் மயக்க அவங்க கூடயே அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுற அளவு பண்ணுவாங்கன்ற.
அது அதுதான் ஜாக்கி, நீங்க ஒரு தடவை இவங்களை இவங்களை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பாருங்க உங்ககிட்ட சரண்டர் அப்படின்ற மாதிரியான ஒரு டோனுக்கு போய் அதுல சாண்ட்ராவை வந்து இப்ப சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்தா ரொம்ப ஸ்ட்ராங் பிளேயர் ஆயிடுவாங்கன்றதுக்காகவே அவங்க கூட போய் இவங்க அவங்கள வந்து பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆமாம்.
Thank you.
ம் ம்
நான் வந்து காலில் பட்டுட்டே இருக்கேன்றதுதான் எனக்கு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு.
அதே தான் எனக்கு தெரியும் மேடம். எனக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அதில் வந்து ரொம்ப இதுவாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் madam. I am really proud and
Thank you. வேணாம் வேணாம், போன வீடியோல தான் வந்து அவன் பேர் என்னது தள்ள தள்ள அடிச்சுட்டு யாரு என்னது பார்வதிக்கு ஈக்குவல்ன்ற அளவுக்கு பேசியிருக்கீங்க என்ன.
ம்
நான் வேற சப்போர்ட் தேடிட்டு இருக்கேன், அதுக்கு ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ரைட் ரைட்.
ஓகேவா? அடுத்து வந்து
நான் பார்வதி ஈக்கெல்லாம் சொல்ல, நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கணும், ஹனிபல் லெக்சர்னு சொன்னேன்.
ஆ அதுதான் சரி சரி ஆ சரி ஹனிபல் லெக்சருக்கு ஈக்குவல் ஹனிபல் லெக்சருக்கு ஈக்குவல் அப்படின்னு சொன்னீங்க.
நீங்கள் ஏன் பார்வதி எட்டுறீங்க? ஆ
என்ன மூளையை சாப்பிட்றேன்னு இருக்கீங்க ஆப்போசிட்ல உட்காந்து.
ஆமாம்.
ஸோ நான் இப்போ சப்போர்ட் தேடிட்டு இருக்கேன், வரேன்.
ம் குட் குட்.
ம் ம்
அதுல ஒருத்தி நான் கூட எனக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணியிருப்பான்னு பார்த்தேன். அப்பதான் தெரியுது, நான் சாப்பிடும்போது இதை பத்தி போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏமா உன்னை சார்ந்த ஒரு அக்காவை இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, அங்க அதை பத்தி ஒன்னும் வரல, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன என்னம்மா அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா மொமெண்ட் இதெல்லாம் ஒர்ஸ்ட் பிஹேவியர் ஃபெலோஸ்.
ஓகே.
சரி, அடுத்து வந்து சபரி.
ம்
சபரியை வந்து ஆரம்பத்துல இருந்தே அவங்க ட்ரிகர் பண்ணி கரெக்டா வச்சாங்க. எங்கன்னா சபரி ஃபர்ஸ்ட் நாளே ஸ்கோர் பண்ணார், ஃபர்ஸ்ட் வாரமே ஸ்கோர் பண்ணார்.
ம் ம் ம்
ஓ, ஃபர்ஸ்ட் வாரத்திலே ப்ரோமோல வர்ற அளவுக்கு நீ தான் இருக்கியா அப்படிங்கறதுல இருந்து சபரி கிட்ட அவங்க வந்து வச்சிருந்தாங்க.
இருக்கியா?
கனி மேலேயும் அவங்களுக்கு ஒரு இது இருந்தது. ஏன்னா சிடபிள்யூசில வந்து இவங்க அவங்களுடைய கோமாளியா இருந்து பாதியில வெளியில போனவங்க.
ம் ம் ஓகே
ஸோ அந்த தாட் ப்ராசஸ் இருந்தது. சபரி கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இதுலேயுமே அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ஓகே.
சபரியை அவர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் கிரியேட் பண்ணி பேர் வச்சு கூப்பிடுறது, அந்த பிராண்ட் பண்ணி பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது, அந்த மாதிரியான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் பட்ட பேர். ஓகே.
அடுத்த கேப்டன் எஃப்ஜே.
எஃப்ஜே ரெண்டு வாரமா அவர் தான் கேப்டன்.
ரெண்டு வாரம் எஃப்ஜே, ரெண்டு வாரமுமே நீங்க எஃப்ஜே கிட்ட அவங்க பண்ணதை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு கட்டத்துல அவர் சாண்ட்ராவோட காலிலே போய் உழற அளவுக்கு பேசிட்டே இருப்பாங்க.
ம் ஆமா.
சாண்ட்ரா கிட்ட அவர் சொல்லுவாரு, அவங்க பேசுறேன்னா சொல்லுங்க
இல்லையா அவரு இல்ல அவங்க அவர் போய் விழுந்துருவாரு. இப்ப எப்படி வந்து ரம்யா வந்து உன் காலில் ஓடணும் இல்லமா விழுந்தாங்களா, அதே தான் வந்து எஃப்ஜே பண்ணுவாருன்ற.
பண்ணாரு, அதேதான் அதை பண்ண வைப்பாங்க.
வேற என்னடா இப்படி பண்றேன்னு கேட்பாங்க. விக்ரமா யாரோ கேட்பாங்க, வேற என்னங்க பண்ண சொல்றீங்க, இப்ப எனக்கு வேலை நடக்கணும், எனக்கு இப்ப இந்த டாஸ்க் முடியணும், நான் என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்னு.
ஆஹ் அதேதான்.
அந்த விஷயத்த அவங்க அவ்வளோ சூப்பரா கேஸ் லைட்டிங் சூப்பரா பண்ணுவாங்க அவங்க ஆக்சுவலா.
ஓகேவா?
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கேப்டன்ஷிப்ல ஃபுல்லாவே வந்து எஃப்ஜே மேல வந்து அவங்க வந்து நிறைய அப்படியே சைக்கிள் கேப்ல சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க.
ஆ ம்
நிறைய வேலை வந்து பண்ணது எஃப்ஜே. நான் அதை தான் சொன்னேன், எஃப்ஜேவை இவர் திட்டுவார் விஜேஎஸ்.
ம் ம் ம்
அதுக்கு முதல் நாள் நடந்த அந்த ஃப்ரைடே எபிசோடுன்னு சொல்லிட்டு காட்டுறப்ப கூட எஃப்ஜே சொல்வாரு, அவர் சொன்ன வார்த்தையில ஒரு வார்த்தை என்னன்னா, ஆமா கையில பெருசா அடியில பாரு வேலை செய்யட்டும்னு தான் நான் விட்டேன். ஆனா அதுக்கப்புறம் அவர் சொன்ன டைலாக்லாம் ரொம்ப முக்கியம், நம்மள எவ்வளவு வேலை வாங்கியிருப்பா, எங்கேயாவது வேலை செஞ்சிருக்காளா அப்படின்னு பொழுது இவங்க உடனே சொல்லுவாங்க, ஏ ஒரு ஆளா செய்யறா, என்னக்கா நீங்க ஒரு ஆளா செய்யறான்னு சொல்றீங்க, சாப்பாடு வச்சது எல்லாமே நான் தானே, அவளை வெறும்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் காய் பண்றதுக்கும் மட்டும் தானே நான் அவளை வந்து கூப்பிட்டேன்,
ஓகே. ஆமா, வேலை வாங்கியிருக்கேன். ஆ ம் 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 கூட்டம் அது வந்து ரெண்டே பேர் தான் இருக்கிறோம். ஒரு ஆள் வந்து இந்த வேலையை பார்த்துட்டே இருக்கும்போது நீ காய்கறி எக்ஸ்ட்ரா வேலை பாத்திரங்கள் எல்லாம் பண்ணா சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடலாம்.
முடிச்சு இதை தானக்கா நான் பண்ணேன், மத்தெல்லாம் நான் தானே பண்ணேன் அப்படின்வாரு.
ஆ அதே தான்.
அதை பத்தியே நம்ம இங்க அங்க பெருசு படல. உடனேவே அங்க பெருசானது என்னன்னா, ஒரு நாள் ஃபுல்லா அவங்க வேலை செஞ்சாங்க, கையை வந்து உங்களுக்கு கட் பண்ணிட்டு வேலையை செய்ய முடியல, நீ எப்ப போய் சொல்லியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி இவங்க பேர்ல திருப்பியாச்சு.
ஒரு நாள் ஃபுல்லா அவங்க வேலை செஞ்சாங்க அப்படின்னு. ஆமா. ம் ஆமா.
ஆனா எஃப்ஜே தான் நிறைய வேலைகள் செய்வாரு. நான் எஃப்ஜேவை கூட அந்த இடத்துல விட்டுடுறேங்க.
ம் ம்
அமித் வந்து உட்காந்து கை கிண்டிட்டு இருப்பாரு.
ம்
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா கனி வந்து காய் வெட்டிட்டு இருப்பாங்க.
ம்
ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரே ஆளா செஞ்சேன், ஒரே ஆளா செஞ்சேன்.
செஞ்சிட்ருக்கேன். அப்ப இதுக்கு முன்னாடி ஒரே ஆளாக தான் கனி எல்லாருக்கும் இருபது பேருக்கெல்லாம் சமைச்சு போட்டு மூணு வேலையும் பண்ணி நின்று அவ்வளோ பண்ணி கேட்டால் வெரிகோஸ் வந்துடுது, எனக்கு முடியல, how this happen to me, என்னை எப்படி போட்டு இப்படி பண்ணுறாங்கன்னு போட்டு அழ வேண்டியது.
அது கணக்குலயே வராது.
ஆனால் சாப்பாடை போட்டு மயக்கிட்டா நீங்கள் போட்டு மயக்க வேண்டியது, உங்களுக்கு தான் ரெண்டு நாள் கொடுத்தாங்கல்ல.
இதுக்கு தாங்க நீங்க சொன்ன பாயிண்ட்டை நான் இப்ப இங்க எடுத்துட்டு வரேன்.
சொல்லுங்க.
விஜேஎஸ் மாதிரி இருக்கிற ஆள் என்ன செய்யணும்னா, இவங்களை நீங்க கேள்வி கேட்கல, இவங்களை ஓரளவுக்கு அவங்கள கேள்வி கேட்டா வந்து ஒரு ஒரு உங்களுடைய கேம் இன்ட்ரெஸ்ட் குறையுங்கிறதுக்காக விட்டீங்கன்னா மற்றவர்களை பாராட்டணும்.
ம் ம் ம்
அந்த டைம்ல வந்து எவ்வளோ விஷயங்கள் பார்வதி இவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், உங்களால செய்ய முடியாத ஒரு விஷயத்த கனி நீங்க நல்லாவே செஞ்சிருக்கீங்க, கனி நல்லா பண்ணீங்க, நீங்க அப்படி சொல்றதே இல்லையேன்ற நானு.
ம் அதனால தான் விக்ரம் வந்து வருத்தப்படுவார், எவ்வளவு பண்ணியும் இவங்களே ஸ்பேஸ் எடுத்துட்டு போகும்போது ரெக்கக்னைசேஷனே இல்லையே.
ரெகக்னிஷனே கிடையாது.
இப்போ நான் அது இது வந்து திவ்யாவுக்கு சொல்லி, இவர் திவ்வுன்னு ஒரு இவர் அது அவர் சொல்லுவார், ஏன் இதை விட உங்க குரலுக்காக காத்துட்டு இருக்கோம் நிறைய பேர் இருக்கான், நீங்க ஒண்ணுமே செய்யாதவங்க திவ்வு கவ்வு கிவ்வுன்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்புலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். அதேதான். ஆ. அதேதான்.
ஸோ அதனால இது வந்து அடுத்ததுதான் வந்து நம்ம இவங்க
சோ இது வந்து லாஸ்ட் கேப்டன். இப்ப எட்டாவதா வந்த கேப்டன் வந்து ரம்யா.
ரம்யா. ம்
ரம்யாவுடைய கேப்டன்ஷிப்ல இப்ப பாத்தீங்கன்னா
அதே அதே டா அதே அதே கேப்டன் அங்கே நின்று நான் தான் கேப், இதை என்ன நான் தான் கேப்டன் அவங்க சொல்லுவாங்க. இவங்க எழுந்து பேசுவாங்க, பேசும்போது அமைதியாக இருங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, திரும்ப பேசுவாங்க. பேசும்போது கமருதீன் எழுந்திருப்பார், உட்காருன்னு சொல்லுவாங்க. திரும்பவும் போய் மன உளைச்சலில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது திரும்பவும் ஆரம்பிப்பாங்க.
எஸ்.
இன்னைக்கு எப்படி வந்து அரோரா கிட்ட தனியாக உட்காந்து காலி பண்ணிட்டே இருந்தாங்களோ அதே மாதிரி கேஸ் லைட்டிங் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்களாம், ரம்யா போய் காலில் விழுந்துருவாங்க.
ஆமா.
அம்மா உனக்கு என் உன் காலில் கூட விடமாட்டாங்க, அப் வாயை மூடணும், அப்பயும் விட மாட்டாங்க, அப்பயும் மூட மாட்டாங்க.
வாய மூடுன்னுவாங்க. அப்பவும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாரேன் அவ திரும்ப என்ன பண்றா பாரேன், நான் என்ன சொல்ற வரேன்னு திரும்பவும் பேசுவாங்க.
She is happy, she is happy.
நானு நீங்க இந்த விஷயத்துல இப்ப இதெல்லாம் கேப்டன்ஷிப்புக்கு அவங்க பண்ண விஷயங்கள்ங்க.
ம் ம்
இதுல எந்த இடத்துலயுமே நீ எப்படி ஒரு கேப்டனை மதிக்காம இருப்ப அப்படின்னு அவங்கள கண்டிக்கவே இல்லை.
ம் கண்டிப்பா இல்லை.
நீங்க நீங்க இதை கண்டிக்காம இருந்ததுனால அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு உட்காந்துருக்கீங்க.
ம் உங்க குரலுக்கு நீ மதி மதிப்பு இல்லை, நீ ஏதாவது சொல்லிட்டு நீ ஏதாவது பண்ணு.
இப்ப இன்னைக்கு வந்து அவங்க பேசிட்டே தான் இருக்காங்க, நீங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க பேசுறதுக்கு, வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆமா. ம் ரைட் ரைட். இது எதனால இந்த இந்த கான்ஸ்பிரசி, இது இந்த தாட் ப்ராசஸ் எதனால வரும்? இப்போ உதாரணத்துக்கு என்ன நான் வந்து ரொம்ப பெரிய ஆளாக நினச்சா மட்டும்தான் எனக்கான அங்கீகாரம் எனக்கான பெருமை கிடைக்கலன்னு நான் நினைக்க ஆரம்பிப்பேன்.
ஆ. எஸ்.
நான் மனசளவில் அப்படி பெரிய ஆளாக நினச்சிட்டேன்னா நீங்கள் நீங்கள் எல்லாருமே தூசு, எனக்கு எல்லாருமே தூசு.
அவ்வளவுதான்.
இப்போ நான் வந்து ஒரு முந்நூறு பேரை இன்டர்வியூ பண்ணுறேன் சும்மா ஒரு ஒரு பேச்சுக்கு.
ம்.
நான் பாரு எவ்வளோ பேரை நான் வந்து இன்டர்வியூவில் பண்ணிட்டேன், நான் எவ்வளோ பெரிய ஆள்லாம் சந்திச்சிருக்கேன் தெரியுமா நான் நினச்சேன்னா அவ்வளோதான். ஆனந்த விகடனில் வந்து கருப்பழனியப்பன் வந்து மாணவ பத்திரிகையாளர் திட்டத்தில் சேர்ந்தார், இயக்குனர் கருப்பழனியப்பன்.
ஆ.
அப்போ வந்து ஆனந்த விகடனுடைய ஆசிரியர் பாலசுப்ரமணியன் சொல்லியிருந்தார், நீ ஒருத்தவங்களை போய் சந்திக்கிற போற வர அப்படின்னா அவங்க ஆசிரியரா இல்லை அவங்களான்னு தெரியாது.
ஆ.
இல்லை இல்லை ஆசிரியர் சொன்னது என்னன்னா, நீ வந்து எல்லா விஷயத்துலையும் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் தெரிஞ்சுக்கணும்.
ஆ. ஆ.
ஒரு ஒரு பத்திரிகையாளர்னா எல்லா விஷயத்துலையும் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயத்தையும், கிரிக்கெட்லேருந்து ரக்பிலேருந்து எல்லாத்துக்குமே.
ம்.
அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ கேள்வி கேட்டாதான் மற்றவன் பேசுவான்.
சப்ஜெக்ட்ல இருக்கவன் பேசுவான்.
கரெக்ட்.
நீ எல்லா விஷயத்துலையுமே விற்பனராக இருந்தால் நீயே உட்காந்து பேட்டி கொடுக்கலாமே.
அவ்வளவுதான்.
அதனால பத்திரிகையாளருக்கான பண்பா அதை சொன்னார். ஆனா என்னன்னா, அவங்க அப்பாவோ யாரோ சொன்னாங்க கருப்பண்ணிக்கிட்ட, நீ போய் பிரபலங்களை போய் போய் பேட்டி எடுக்கிற, அவங்க உனக்காக காத்திருந்து ஒரு நேரம் கொடுக்குறாங்க, நீங்க போற ரஜினி, கமல், அஜித், விஜய், நீ எல்லாரையுமே பேட்டி எடுக்கிறீங்க.
ஆ. ம்.
இப்போ நீங்க வந்து ஒரு பெருமை உங்களுக்கு வந்துடும், ஆ நம்ம போனா எல்லாரும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, போறாங்க வராங்க, நீங்க பெருமையில இருப்பீங்க.
ஆ.
கிடையாது, இது ஆனந்த விகடன் பத்திரிகைக்கான பெருமை, உனக்கான பெருமை கிடையாது.
அதேதான்.
இது ஆனந்த விகடன் என்ற பத்திரிகைக்கான பிராண்டுக்கான பெருமைக்கோசரம் உன் பெருமை கிடையாது.
ம்.
அதனால அந்த மண்டையில ஏத்திக்காதன்னு சொன்னாங்க. இப்ப இந்த ப்ராசஸ்ல ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோ, அப்ப உங்க எல்லாருமே நான் அப்படிதான் யோசிப்பேன்.
எஸ். ம்.
ரெண்டாவது, எனக்கு தலைவர் பதவி வரல, இன்னும் வரலையும்
அதேதான். அது அடுத்தது கரெக்டான பாயிண்ட்.
எனக்கு தலைவர் பதவி வரல. யார் யாரோ நேத்து வந்து துஷார்லாம் தலைவர் பதவியில இருக்கான்,
ஆ.
எப்படி ரெண்டு வாட்டி இருக்கான், எனக்கு இல்லவே இல்லை.
அதேதான். நான்லாம் நீங்கெல்லாம் தலைவரா?
நீங்களாம் தலைவரா? ஓகே, நான் தலைவர் ஆக முடியலையே.
அதே.
அப்ப தலைவர் ஆகணும்னா அதனாலதான் இந்த கேம்ல என்ன சுவாரஸ்யம்னா, எல்லோரும் சேர்ந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்னு தேர்ந்தெடுக்கும் பொழுதுதான் நீங்க தலைவர் பதவிக்கு போக முடியும்.
ஆ. அதேதான்.
நீங்க அதை என்னைக்குமே வாங்கலை. ஒரே ஒரு வாட்டி இந்த ஹோட்டல் டாஸ்க்ல வந்து நீங்க வந்து கொஞ்சம் அமைதியாக எல்லாருக்கும் கவுண்ட், அப்போ வந்து திவ்யா இவங்கெல்லாம் வந்ததுனால, சாண்ட்ராலாம் வந்ததுனால அந்த பக்கம் போயிடுச்சு அது. அதனால நீங்க இந்த ரெண்டு டாஸ்க் தான், ஒன்று அந்த ஹோட்டல் டாஸ்க், இன்னொரு ஸ்டூடெண்ட்ல இவங்க இவங்க வார்டன்.
ஆக்சுவலா சாண்ட்ரா வந்து
அதனால இந்த இத்தனை ஏழு வார இதுல எட்டு வார இதுல ரெண்டே டாஸ்க் தான் உருப்பிட்டு இருக்கு. அது ஒண்ணுல வந்து இவங்க வந்து இதவா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ம்
ஆமாமா. அந்த அந்த டாஸ்க்லயுமே சாண்ட்ரா பண்ணது வந்து சீக்ரெட் டாஸ்க்னு தெரிஞ்சிருந்ததுன்னா சாண்ட்ரா வந்திருந்திருப்பாங்க.
சீக்கிரம் டாஸ்க். ஆமா
அந்த டாஸ்க்ல கூட நீங்க வந்திருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களை விட பயங்கரமா சாண்ட்ரா பண்ண உடனே ஐயோ இப்ப தெரியாத இதுக்கு வந்து தெரிஞ்ச வந்து தேவதை ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அப்படி செஞ்சுதான் நீங்க அதுல வந்தீங்க.
ம் சொன்னாங்க.
இதுதான் வந்து நடந்த விஷயங்கள். பட் இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு அந்த கேமையே மாத்திருக்கீங்கன்னா, இப்போ உங்களால யாருமே கேப்டனை மதிக்கிறது இல்லை.
ம்
ஏ நீ சொன்னாலாம் செய்ய முடியாது சுமாரு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க.
ஆமா செய்ய முடியாது. ஆமா
ஏன்னா நீங்க அவங்கள ஆரம்பத்துல கேள்வியே கேட்கல. துஷாருக்கு வந்ததை நீங்க அன்னைக்கே அங்கேயே கேள்விகள் கேட்டு அதுக்கு அங்கேயே அதற்கான தண்டனை கொடுத்துருந்தீங்கன்னா அது உருப்பிருக்கும்.
உருப்பிட்டு இருக்கும், கேம் உருப்பிட்டு இருக்கும்.
இப்ப யாருமே எந்த கேப்டனையுமே மதிக்கிறது இல்லை. ரம்யா பேசுறாள், ஏ நீ பேசிட்டே இரு. இன்னைக்கு வேணா சொல்லுவாங்க, ஏ இப்ப ரம்யா பேசும்போது நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க, எஃப்ஜே பேசும்போது யாராவது பேசுனீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
ஏன்னா எஃப்ஜே பேசினே இருந்தாரு, இடைவெளி விடாம ஒரு ஒன்றரை மணி நேரமோ ரெண்டு மணி நேரம் பேசி சங்கீத ஸ்வரங்கள் மாதிரி பேசினே இருந்தாரு.
ஆமா
அந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னும் பொழுது நீங்க இப்ப வந்து அதான் எல்லாருக்குமான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு அந்த கேமையே வந்து எந்த இடத்துலயுமே ஏங்க இப்ப நீங்க அந்த கேமு தலைவர்னு விட்டுருங்க, எதுவுமே எந்த டாஸ்க்குமே இப்ப வந்து சரியில்லையே.
ம் ம் ம்
எல்லா டாஸ்க்லயுமே நீங்க அந்த டாஸ்க்ல நீங்க டாஸ்க்குள்ள ஃப்ரஸ்ட்ரேஷன் கொண்டு வரீங்க.
ம்
எல்லாருடைய மனநிலையுமே எப்படி இருக்கு அப்படின்னா அரோரா மாதிரி தான் இருக்கு. பேசிட்டு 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 பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்னாங்கல்ல, அதுதான் நடக்குது.
ம் ம்
அதை தான் நீங்க அழகா வளர்த்து விட்டுருக்கீங்க. அதற்காக நீங்க எந்த இப்ப வந்து என்னன்னா சொல்றது என்னன்னா கைமீறி போயிடுத்து அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில தான் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் மேட்டர்.
இன்னொன்று, இந்த சீசன் நைன் பொறுத்தவரையிலும் பாயிண்டாக போன வாரம் முந்தின வாரம்லாம் நடந்தது பாயிண்ட் ஆகிட்டு வந்து பேசவே மாட்டாங்க.
ஆ
ரெட் கார்டோ இல்லை எல்லோ கார்டோ அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டாங்க.
எஸ்,
ஏன்னா நீங்கள் போன இதில் பார்த்தீங்கன்னா சீசனில் வந்து நம்ம செவன்த் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ரெட் கார்டு எல்லோ கார்டு கொடுத்துருவான், அது ஆச்சு இதாச்சுன்னு அந்த பயமுறுத்துவாங்க. அந்த விஷயமா நடக்கும்.
அதேதான்.
அந்த மாதிரி எதுவுமே இங்கே வந்து பேசவும் இல்லை கொள்ளவும் இல்லை. எல்லாருமே ஒரு மாதிரியான விஷயம். அதான் சொல்கிறேன், அறுபதாவது நாள் ஆயிடுச்சுங்க. இன்னைய வரலையும் யார் வெற்றியாளர், எந்த அவங்க வெற்றிக்கான தகுதியை யார் இருக்காங்கன்னா கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஏன்னா எல்லா கேமும் இந்த மாதிரி சொதப்பலா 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 போனால் எல்லாத்துலேயுமே பாரு வந்துகிட்டே தான் இருக்காங்க.
அதேதான்.
That's all, அதுதான் மேட்ரு. ஸோ அவங்களும் என்னென்னோ கிரியேட்டிவ் டீம் என்னென்னோ பண்ணாலும் கூட இது இதனுடைய கதை.
பண்ணாலுமே நீங்க ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கீங்க.
ஆமாம்,
நான் அதை தான் சொல்றேன். நீங்க ட்ரிகர் பண்ணி ஒரு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்க அந்த ஃபன் டாஸ்க்கு அது எப்படி இருக்கும்னு கேட்கிறேன்.
அதேதான்
அதனாலதான் நீங்க திரும்பவும் சொல்றேன், ஸ்கூல் டாஸ்க்ல அவங்களுக்கு எந்த ரோலுமே இல்லாம கிச்சன்ல அவங்கள வேற விஷயத்துல பிஸியாக்குனதுனால இந்த பக்கம் எல்லாருமே வந்து ஸ்கூல் டாஸ்க்கை ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணி பண்ணாங்க.
ஆமாம், அவங்க இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் நகர்த்தி வச்சிருக்கிற மாதிரியான விஷயமா இருக்கும்பொழுது அது வேலைக்காகுன்றது.
அவ்வளவுதான். ஏங்க ஒரு ட- ஒரு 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 கூட இருக்கிற கண்டஸ்டன்ட் ஏதோ இன்னைக்கு வந்து அவங்க டீம்ல இருந்து எந்திரிச்சு வெளில போவாங்க, எல்லாம் கை தட்டுவாங்க.
அதே தான் செம்ம ஹாப்பி.
கை தட்டி அப்படியே ஹாப்பியா வாங்க எல்லாருமே. அம்மா திவ்யா.
யாரு திவ்யா சொன்னதுக்கு திவ்யா சொன்னதுக்கு அவங்க எழுந்து போனும்போது என்ன அதான் சொல்றேன், அவங்க நம்ம அதான் அவங்க ஈஸி டார்கெட்ல யாருன்றது ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
எஸ்,
இதுவும் வந்து ஒரு அனலிட்டிக்கல் வீடியோ தான். நீங்க பார்த்துட்டு உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
ம்
ஏன்னா அவங்க போறாங்கன்னும் போது எல்லாரும் கை கொடுத்து ஆரவாரம் பண்ணுவாங்க.
ஆமா,
இப்ப ரீசெண்டா ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன், மலையாளம் மலையாளம் நினைக்கிறேன். அதுல இதே மாதிரி ஏதோ ஒரு கேரக்டர் வெளியே போகும்போது டான்ஸ் ஆடிட்டு வருவாங்க.
ம்
வீட்டை விட்டு வெளியே போறாங்க அவங்க, செம்ம டான்ஸு. நம்ம நினைப்போம் என்னடா வீட்டை விட்டு வெளியே போகும்போது எதிர்க்கே ஆடுறீங்களா, அப்ப அந்த அளவுக்கு நான் டார்ச்சர் அங்கே இருந்திருக்குன்னு அர்த்தம்.
அதேதான். ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு செய்யறீங்க. உதாரணத்துக்கு சபரி அழும்போது சிரிக்கிறீங்க, டாஸ்க் லெட்டர் படிக்கும்போது வந்து ஹாப்பியா வரீங்க, ஜெயிலுக்கு அனுப்புனா ஹாப்பியா வரீங்க, அஹ் யாரு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணும்போது ஹாப்பி ஆகிடுறீங்க, நாமினேஷனுக்கு ஹாப்பி ஆகுறீங்க, நாமினேஷன் ஓடி போடி வே வேற சொல்றீங்க.
ஆமா, ஹாப்பியா இருங்க. ஆனா எனக்கு மட்டும் எதுவும் நடக்கக்கூடாது, என்னை மட்டும் யாரும் எதுவும் கேள்வி கேட்டக்கூடாது, என்னை மட்டும் யாரும் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லிடக்கூடாது.
ஆ
சொன்னா நான் வந்து உங்களை வந்து உங்க மேல ஏதாவது ஒரு கமெண்ட் ஏதாவது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி
ஆமா, உங்க வீட்ல இருக்கிற மாதிரி கேள்விகள் கேட்பீங்க. அது வந்து உங்க வீடுங்கிற மாதிரி கேள்விகள் கேட்பீங்க. அதுதான் அங்க மேட்டர்.
அதுதான் நடந்தது. ஸோ விரிவான ஒரு ப சின்ன பார்வையாக பார்த்தது, அது ரொம்ப விரிவாக போயிடுச்சு. பார்த்துட்டு உங்க கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறு ஒரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
Voice over signing off.